வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? Kerala lottery கெஸ்ஸிங்கு தான் நம்ம சேனலை கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி அடித்த ரிசல்ட் வந்து 463 அடித்த ரிசல்ட்டு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 463 அடித்த ரிசல்ட்டு. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 29ஆம் தேதி 9ஆம் மாதம் 670வது குழுக்கள் உள்ள கெஸ்ஸிங்கு தான் நம்ம சேனலை கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? குழு நடைபெறட்டா வந்து Akshaya உள்ள கெஸ்ஸிங்கு தான் நம்ம சேனலை கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுது, அதுக்குள்ளே கெஸ்ஸிங் தான் நம்ம சேனலை கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? உங்களுக்கே தெரியும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுது, அதுக்குள்ளே கெஸ்ஸிங் தான் நம்ம சேனலில் கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஃப்ரெண்ட்ஸ், ஆள் போர்டு விளையாடுங்களை பாருங்கள். ஆள் போர்டு விளையாடுங்களை பாருங்கள். ஏழாம் நம்பரையும் ஜீரோவையும் எடுத்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஆள் போர்டு விளையாடுங்க, ஏழாம் நம்பரையும் ஜீரோவும் எடுத்திருக்கோம். 100% நம்ம சேனலில் வெற்றி இருக்கும். உங்களுக்கே தெரியும், மிஸ் ஆகாதுன்னு நீங்களே பார்த்துருப்பீங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஆள் போர்டு விளையாடுறவங்களுக்கு ஏழாம் நம்பரையும் ஜீரோ எடுத்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏ போர்டு பாருங்கள், 6 1ன்னு எடுத்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பி போர்டு பாருங்கள், 0 7ன்னு எடுத்திருக்கோம். சி போர்டு பாருங்கள், 8 அஞ்சாம் நம்பரே கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏ போர்டில் பாருங்கள், ஆறாம் நம்பரையும் ஒன்றாம் நம்பரையும் எடுத்திருக்கோம். பி போர்டில் பாருங்கள், ஜீரோவையும் ஏழாம் நம்பரையும் கொண்டு வந்திருக்கோம். சி போர்டு பாருங்கள், எட்டாம் நம்பரையும் அஞ்சாம் நம்பரையும் நம்ம எடுத்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? உங்கள் கணக்கில் வந்தால் விளையாடுங்க, இல்லாட்டி ஒரு கெஸ்ஸிங்க பாருங்கள். எங்கள் கணக்கும் உங்கள் கணக்கும் மேட்ச் ஆச்சுன்னா எடுத்து விளையாடுங்க, இல்லாட்டி ஒரு கெஸ்ஸிங்க பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? மூணு நம்பர் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், மூணு நம்பர் விளையாடுங்களா பாருங்கள். மூணு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். 381, 176, 857, 904. மூணு நம்பர் விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நாலு நம்பர் விளையாடுங்களா பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
4 நம்பர் விளையாடுங்க பாருங்கள். 89 60 77 17 85 82 12 61. 4 நம்பர் விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க பாருங்கள். ஏபிபிசிஏசி விளையாடுங்களா பாருங்கள். 12 17 58 88 15 73. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏபிபிசிஏசி விளையாடுறவங்களுக்கு சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? உங்கள் கணக்கில் வந்தால் விளையாடுங்க, இல்லாட்டி ஒரு கெஸ்ஸிங்காக பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? பாருங்கள், பாக்ஸில் பாருங்கள், 3 செட்டு கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 881 பாட்ச், 155 பாட்ச், 752 பாட்சில். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 3 செட்டு தான் பாட்சில் கொண்டு வந்திருக்கோம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 176 நாளைக்கு கேரளாவில் இறங்கினாலும் இறங்கலாம், அதனால் சொல்கிறோம். 176 உங்கள் கணக்கில் வந்தால் விளையாடுங்க, இல்லாட்டி ஒரு கெஸ்ஸிங்காக பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? சொல்கிறேன், 176 நாளைக்கு ஆட்டத்தில் இறங்கினாலும் இறங்கலாம், ஒரு வாய்ப்பு உண்டுன்னு.
ஏன்னா டிஆரில் எடுத்துருக்காங்க 6 மணிக்கு 176, அதனால சொல்கிறேன். 176 கேஎல் நாளைக்கு இறங்கினாலும் இறங்கலாம். வேணும்னா ஒரு செட்டு போட்டு பாருங்கள், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து எவ்வளோ நேரம் வாட்ச் பண்ணதுக்கு நன்றி.